சாதிய வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் கைதாகி சிறை சென்று வந்த நாகை காடம்பாடி ஏடிஜே தர்மாம்பாள் பாலிடெக்னிக் கல்லூரி முதல்வர் செந்தில்குமாருக்கு எதிர்ப்பு. ஒட்டுமொத்த கல்லூரி ஆசிரியர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. நாகை அருகே காடம்பட்டியில் உள்ள அரசு உதவி பெறும் ஏடிஜே தர்மாம்பாள் பாலிடெக்னிக் கல்லூரி முதல்வரை கண்டித்து அக்கல்லூரி ஆசிரியர்கள், ஊழியர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கல்லூரி முதல்வர் செந்தில்குமார் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு தலித் மாணவரை முடியை காரணம் காட்டி தேர்வு எழுத விடாத காரணத்தால் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் கைது செய்யப்பட்டார். சிறையில் இருந்து வெளியே வந்த நிலையில் எந்தவித அனுமதியும் பெறாமல் செந்தில்குமார் பணியை தொடர்வதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஊழியர்களுடைய வருடாந்திர ஊதிய உயர்வை வழங்க வேண்டும், பண பலன்களை முடக்கக்கூடாது, ஊழியர்களின் பணி பதிவேட்டை முறைகேடாக பயன்படுத்தக்கூடாது, ஊழியர் விரோத போக்கை தொழில்நுட்ப கல்லூரி முதல்வர் கைவிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது தலித் மாணவனை தலைமுடியை வெட்டாமல் வந்ததை காரணம் காட்டி தேர்வு எழுதாமல் தடுத்த முதல்வர் செந்தில்குமார் மீண்டும் பணியில் சேர்ந்ததற்கு பிறகு அடக்குமுறையை கையாண்டு ஊழியர் விரோத போக்கை கடைபிடிப்பதாக அவர்கள் குற்றம் சாட்டினர். போராட்டத்தின் போது அரசு ஊழியர் சங்க மாவட்ட செயலாளர் அன்பழகன், மாவட்ட பொருளாளர் அந்துவன் சேரல் அங்கு பேச்சுவார்த்தை நடத்தி அடக்குமுறை போக்கை மாற்றிக்கொள்ளாவிட்டால் அனைத்து அரசு ஊழியர்களையும் ஒன்று திரட்டி அடுத்த கட்ட போராட்டமாக அக்டோபர் 1ஆம் தேதி அரசு ஊழியர் சங்கம் சார்பில் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என தெரிவித்ததன் பேரில் அவர்கள் கலைந்து சென்றனர்.
அம்பாள் பாலிடெக்னிக்கில் நான் எம் பாலசுப்ரமணியன் எலக்ட்ரிஷியனாக ஒர்க் பண்ணுறேன். 28/3/2024 அன்று காலைல அருண்குமார் என்ற பையன் வாசலில் உள்ளே வந்துட்டான். அவன் வந்து 9:10க்கு இங்கே வந்துட்டான். அவனை காரில் வந்த பிரின்ஸ்பால் நிறுத்தி இவனை முடிவெட்டி கொண்டு வா அப்படி என்று வெளில அனுப்பி விட்டார். பாக்கி முடிவெட்டாத பையனோடு இருந்தால் மறுபடியும் உள்ளே வந்து கொம்பிட்டு என் பாலிடெக்னிக் வந்து பேரை களங்கம் விளைவிக்காதே, சென்று விடு வீட்டுக்கு அப்படி என்றார். அவன் எங்கள் அம்மா மாலை போட்டிருக்கு அப்படிங்கிறத அவர் சொன்னார். மறுபடியும் அவங்க அம்மா வந்து மதியம் மாலை போட்டிருக்குங்கிறத நிரூபிச்சுட்டு போயிட்டாங்க. பிரின்ஸ்பாலிடம் இவர் தகாத வார்த்தையை சொல்லி திட்டி அவ அனுப்பிட்டார். மறுபடியும் இவங்க வந்து உடனே கலெக்டர் ஆஃபீஸில் போய் மூவ் பண்ணி சொல்லிட்டாங்க. அன்னைக்கு மறுநாளும் 9:10க்கெல்லாம் பையன் உள்ளே வந்துட்டான். அதுக்கு நாங்கள் இங்கே வந்து பையன் வந்து பரீட்சை எழுத விடாமல் அனுப்பி விட்டார். அப்போ நாங்கள் செக் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பிட்டு பேப்பர் எதுவும் வைக்காமல் பையன்லாம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு செக் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் அவன் வந்து கரெக்ட் டயத்துக்கு வந்துட்டான். எழுதாமல் அனுப்புனது சி செந்தில்குமார் முதல்வர் அவருடைய அது வந்து எஸ்சி எஸ்டி வன்கொடுமை கேஸில் அவரை புக் பண்ணிட்டாங்க. அந்த பையன் வந்து எஸ்டி பையன்.
அப்புறம் என்ன நடக்குது காலேஜ்ல?
அடுத்தது என்ன நடக்குது காலேஜ்ல? அதுக்கப்புறம் மறுபடியும் இப்ப எப்படி வேலைக்கு
இப்போ வந்து உள்ளே வந்து இருந்துக்கிட்டு எனக்கு 30 வருஷம் இங்கே இது முடிஞ்சால் ஒரு இன்க்ரிமெண்ட் கொடுப்பாங்க. அதை கேட்டதுக்கு பாலு துரோகி, அவனுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. செக்ஷன் கிளார்க்கிட்ட சொல்லிட்டாரு. அதை போய் கேட்டதில் தான் ஒன்றும் சரியான பதிலளிக்காமல் தரக்குறைவாக பேசிவிட்டார்.
அவரு உரிய ஆதாரத்தோட மறுபடியும் பணியில சேர்ந்துட்டாரா?
சார், இப்ப அவரு
உரிய ஆதாரத்தோடு அவர் பணியில் சேரல. ரீஒர்க் பண்ணதுக்கான லெட்ரு சேர்மனும் கொடுக்கல, டோட்டலையும் கொடுக்கல, அதை வாங்கி அந்த செக்ஷன் கிளார்க்குக்கிட்டையும் கொடுக்கல. இவர்
அவங்க வழக்கு போட்டு உள்ள போயிட்டு வந்துட்டாங்க. தனி இங்க வந்ததுனால அது ஓகே. எதனால உங்க இன்கிரிமெண்ட் எல்லாம் தடுக்கிறாங்க? வேற என்ன காழ்ப்புணர்ச்சி, எதனால அப்படி பண்றாரு?
அவர் வந்து பணம் வந்து பிரதானமாக நினைக்கிறாரு. நான் தான் அவருக்கு வீடு பிடிச்சி கொடுத்தா எல்லாம் பண்ணேன், இப்போ எதுவுமே இல்லைங்கிறாரு. தொழிலாளர் விரோத போக்கை கடைபிடிக்கிறாரு.
உங்க பேரு?
என்ட்ரி இல்லை, அட்டண்டன்ஸ் என்ட்ரி இல்லை. உங்க பேரை சொல்லுங்க.
பாலசுப்ரமணியன்.
பாலிடெக்னிக்கில் நான் 25 வருஷமாக வேலை பார்த்துட்டு இருக்கேன் சார். இந்த பிரின்சிபால் வந்த பிறகு இந்த கவர்மெண்ட் அறிவித்த 4% டிஏ ஜனவரியிலேருந்து 7 மாதமாக எங்களுக்கு கொடுக்கல. கேட்டால் நிர்வாகத்துக்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்கிறாரு. நான் வந்து ஒரு லேப் அசிஸ்டண்ட்டாக வேலை பார்க்கும்போது எங்கள் கூட வேலை பார்க்குற பணியாளர்களை அதிகமாக துன்புறுத்தி செய்யக்கூடாத வேலைகள் அனைத்தையும் எங்களை செய்ய சொல்கிறார். அது எங்களுக்கு பெரிய மன வருத்தமாக இருக்குது, புரிஞ்சுங்களா? அதனால அருண்குமாருங்கிற பையன் வந்து எக்ஸாமுக்கு கரெக்டாக வந்துட்டான், மொழி திருத்தம் பண்ணலை அப்படிங்கிற அந்த பையனை வெளில அனுப்பிச்சிட்டாரு. அதுக்கு எந்த விதமான சாட்சியும் இல்லாத ஃபுட்டேஜை, காலேஜ் அந்த ஃபுட்டேஜை அவர் அழிச்சிட்டார். வீடியோ ஃபுல்லாக அழிச்சிட்டு போலீஸுக்கு வந்து இது பண்ணி இது பண்ணுறாரு அவர். அதனால அவருக்கு வந்து மினிஸ்டர் லெவலில் ஆள் வச்சு அவர் எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு எங்களை வந்து பணியாளர்களை மிக மிக எந்த அளவுக்கு துன்புறுத்தணுமோ அந்த அளவுக்கு துன்புறுத்தி எங்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள் எல்லாத்தையுமே அவர் நிற்பாட்டி ரொம்ப எங்களை என்ன இன்கம் கொடுக்குறீங்க, அட்மிஷன் ஏன் பண்ணலை, நீங்கள் ஏன் பார்க்கல, உங்களெல்லாம் நீங்கள் வேலை செய்யலைன்னா எழுதி கொடுத்துட்டு வெளில போயிடுங்க, நான் சொல்கிற வேலையை கண்டிப்பாக நீங்கள் செய்யணும், செய்ய இஷ்டம்னா எழுதி கொடுத்து வெளில போங்கங்கிற மாதிரிலாம் அவர் கேட்குறாரு. நான் ஒரு ஆள் தான் என் குடும்பத்தில் சம்பாதிச்சு என் குடும்பத்தை நான் கவர்ந்து பண்ணும்போது சில விதிமுறைகளுக்கு நான் கட்டுப்பட்டு நடக்கிற சூழ்நிலையினால நீங்கள் இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கிறேன் ஒழிஞ்சு மன நிம்மதியாக நான் வேலை பார்க்கல இங்கே. ஏன்னா அவரோட டார்ச்சர் வந்து ரொம்ப எல்லாருக்கும், லேடிஸ் ஸ்டாஃபாக இருக்கட்டும் ஜென்ஸ் ஸ்டாஃபாக இருக்கட்டும், அதை பண்ணுற காலையில் 9:30 மணிக்கு வரணுங்கிறவர் அவர் 10:30 தான் இப்போ உள்ளே வராரு. மத்தியானம் 1 மணிக்கு போகிறவர் 3 மணிக்கு தான் உள்ளே வராரு. நாங்கள் வெளியில் என்ன சார், அதனால நாங்கள் எல்லா ஊழியரும் ஒன்று சேர்ந்து நாங்கள் வீட்டுக்கு போகாமல் இதுக்கு ஒரு தீர்வு காண்ற வரைக்கும் நாங்கள் தர்ணா பண்ணிகிட்டு இருக்கோம் சார்.
அதனால இன்னைக்கு என்ன பண்ணீங்க? அதனால இன்னைக்கு என்ன பண்ணீங்க?
இதுக்கு வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல தெளிவு எங்களுக்கு கொடுக்க முடியும் எங்களுக்கு கேட்டுக்கிறோம்.
உங்க பேரு?
என் பேர் டி முருகன் சார், லேப் அசிஸ்டண்டாக இருக்கேன். நான் வேலைக்கு சேர்ந்து 1999.